வணக்கம். உங்களோட வாழ்க்கையில மனசுல பட்டதை எல்லாத்தையும் எல்லார்கிட்டயும் அப்படியே பேசிடாதீங்க. ஏன்னா இங்க மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறவங்க கிட்ட இருந்து உங்க கூடவே இருக்கிற உறவுகளும் சரி, இந்த உலகமும் சரி, கொஞ்சம் தள்ளி நிக்கதான் நினைக்குமே தவிர உங்களை விலக்கி வைக்க தான் நினைப்பாங்க. சோ அதனால உங்களுக்கும் யாருக்கிட்டையாவது மனசுல பட்டதை அப்படியே பேசி பயங்கரமா அனுபவிச்ச ஏதாவது ஒரு அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. என் வாழ்க்கையில நான்லாம் மனசுல பட்டதை பேசி நிறைய அனுபவங்கள் எனக்கு இருக்குது. அந்த அனுபவத்துலதான் உங்ககிட்ட சொல்றேன். மனசுல பட்டதை அப்படியே தயவு செஞ்சு யார்கிட்டயும் பேசிடாதீங்க. அது ஒரு மிகப்பெரிய விளைவுகளை உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுருங்க. இங்க துரோகிகளையும் அவங்க செஞ்சுட்டு போன துரோகத்தையும் அப்பப்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்க மனசுல வந்து அப்பப்ப அதை யோசிச்சு பாருங்க. ஏன்னா அதுதான் மறுபடியும் ஒரு முறை நீங்க ஏமாறாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். இங்க ஆபத்து காலத்துல யார் ஒருத்தன் உங்களுக்கு உதவி பண்ணானோ தயவு செஞ்சு சொல்றேன், அவனுக்கு மட்டும் ஒரு காலமும் துரோகமே பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த பாவத்தை நீங்க எங்க போனாலும் கழுவ முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. உங்ககிட்ட இல்லாத ஒண்ணு அதுவா உங்ககிட்ட தேடி வந்தாலும் அது மேல அதிகப்படியான ஆசையை மட்டும் வச்சிடாதீங்க. அது எப்பவாவது ஒரு நாள் கண்டிப்பா உங்களை கை நழுவி போயிடும். அந்த மாதிரி போற நேரத்துல அந்த நேரத்துல நீங்க கதி கலங்கி நிப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நம்ம கஷ்டப்படாத ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அது நம்ம கிட்டயே நிலைச்சு நிக்கும் அப்படிங்கிறது நிச்சயமே கிடையாது. அதனால நிலைக்காத தானா வந்த ஒரு பொருள் மேல என்னைக்குமே அதிகமான ஆசை வைக்காதீங்க. அது கை நழுவி போறப்போ கலங்கி நிப்பீங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. நீங்க இன்னும் கொஞ்சம் அடிபட்டிருக்கணும். யார்கிட்டனா உங்களுடைய ஆசிரியர்கிட்ட. இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நீங்க அடிபடாம இருந்திருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கை கிட்ட அப்படிங்கிறது தான் உண்மை. சின்ன வயசுல நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து நம்மள படி படின்னு அடிக்கிறப்பெல்லாம் நம்ம அதப்பெல்லாம் பெருசாவே கண்டுக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு யோசிச்சு பார்த்திருப்போம் நிறைய பேரோட வாழ்க்கையில அன்னைக்கு அந்த வாத்தியார் சொன்ன மாதிரி நம்ம படிச்சிருந்தோம்னா இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம பெரிய இடத்துக்கு போயிருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை காலம் கடந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே புரிய வருங்க. உங்களுக்கு வந்திருக்கிறது எவ்வளோ பெரிய சோதனை அப்படின்னு கடவுள் கிட்ட போய் புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு துணையா யாரு இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த கடவுள் நிக்கிறாங்க அப்படின்னு உங்களுடைய சோதனை கிட்ட போய் நீங்க சொல்லுங்க. சோ என்னைக்குமே கலங்கி போய் நிக்காதீங்க. யாருமே இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. கடவுள் உங்க கூட துணை இருக்கார் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. நல்லவங்களுக்கு மட்டும் ஏன் தான் இத்தனை சோதனை வருதோ தெரியலையே அப்படின்னு என்னைக்குமே கலங்கி போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. ஏன்னா இங்க உரசாம வைரத்தை பட்ட தீட்ட முடியாது, இங்க நெருப்புல காட்டாம தங்கத்தை சுத்தப்படுத்த முடியாது. அதே மாதிரிதான் உங்களை மாதிரி நல்லவங்களையும் சோதனைக்குள்ளாக்காம உங்களுடைய ஒரிஜினாலிட்டிய வெளியே காமிக்க முடியாது. சோ உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா கவலைப்படாதீங்க. கண்டிப்பா அதுவும் நல்லதுக்கு அப்படிங்கறத நினைச்சுக்கோங்க. ஆனா என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வீழ்ந்து போக மாட்டீங்க.
சோதனைகளை கடந்து சாதனைகளை படைப்பவர்கள் நீங்க தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்குமே பாவம் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இது நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மத்தவங்களுக்கு பாவம் பாக்குறதுனாலயே இங்க பல பேரு பலவிதமான பாவமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மைங்க. உங்களோட வாழ்க்கையில யாருக்காவது நீங்க பாவம் பட்டு கடைசி பாவம் பார்த்து கடைசியில உங்களை வந்து மத்தவங்க பாவம்னு சொல்ற அளவுக்கு நீங்க உங்களோட சுச்சுவேஷன் ஆகிருக்கு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க வலிச்சா அழுகிறது ஒன்னும் தப்பே கிடையாதுங்க. ஆனா அந்த வலி போனதுக்கு அப்புறமும் அதை நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு அப்படிங்கறத உணர்ந்துக்கோங்க. உங்களுடைய வேதனைகளை பார்த்து மத்தவங்க வேணா சிரிக்கலாம், ஆனா என்னைக்குமே நீங்க வந்து உங்களுடைய சிரிப்புல அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்காதீங்க. அது வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கறது தாங்க உண்மை. உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை விட்டு தயவு செஞ்சு விலகிடுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எதையெல்லாம் விட்டு விலகி வரீங்களோ அதனால ஏற்படக்கூடிய துன்பத்துல இருந்தும் நீங்க விலகி வர்றீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களோட இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சே மத்தவங்களை சூழ்ச்சி படுத்துறாங்க, கஷ்டப்படுத்தி அவங்கள கீழே தள்ளி விடுறாங்க அப்படின்னா ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்களையும் அவங்க சூழ்ச்சி படுத்துவாங்க, கீழே தள்ளி விடுவாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சேர்க்கை சரியா இருந்தா வாழ்க்கை சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ மத்தவங்களோட சேரும்போது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சேருங்க. ஏன்னா அவங்களோட நீங்க இருக்கும்போதுதான் மத்தவங்க உங்களையும் பார்த்து எடை போடுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட செயல்களால மத்தவங்களை ஒரு நாளும் வருத்தப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இங்க நிறைய பேரோட செயல்களால இங்க வருத்தப்பட்டு போய் நிக்கிறாங்க. அதுதான் உண்மை. நம்ம பண்ற ஒரு சின்ன விஷயம் கூட அடுத்தவங்களை பாதிக்க கூடாதுன்னு யாரு நினைக்கிறாங்களோ அவங்களதான் சுத்தி இருக்கிறவங்களாம் சுத்தி சுத்தி அடிப்பாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல உண்மை. உண்மையான அன்பும் அக்கறை காட்டுறவங்களுக்கு இந்த காலத்துல மதிப்பே கிடையாதுங்க. அதுக்கு மாறா காயப்படுத்திட்டு கடந்து போறாங்க பாத்தீங்களா, அவங்களதான் துரத்தி துரத்தி இங்க நிறைய பேர் அன்பு செலுத்துறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு முக்கியமானவங்க தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அந்த தப்ப மறந்துருங்க. ஒருவேளை அது பெரிய தப்பா இருந்துச்சு அப்படின்னா அவங்களையே மறந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.